Hello everyone, this is Parthiban welcomes you to SAP Views. இந்த வீடியோ NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இம்பார்ட்டண்ட்டான தகவலை வச்சுருக்கிற ஒரு வீடியோ. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தாலும் பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாத்தையும் முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. இந்த தகவல் அப்படிங்கிறது நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு அவேர்னஸ் வரணும், காம்படிஷன் லெவல் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியப்படுத்துவதற்கான வீடியோ மட்டுமே. மற்றபடி யாரையும் பதட்டப்படுத்துவதற்கோ இல்லைன்னா பயப்படுத்துவதற்கான வீடியோ கிடையாது. இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் செய்தித்தாளில் வந்தது தான். நம்ம வீடியோ போடும்போது ஒரு ப்ரூஃபோடு தான் நம்ம வீடியோ போடுவோம். அதனால் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம study materials and question papers கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் நீட் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போயிட்டுருக்குது. 16th March 2024 last date. இப்போ நீங்கள் இப்போ இருந்து நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்குமான டேட் வரைக்கும், அதாவது டே 1ல் நீங்கள் போய் உங்களுடைய மெடிக்கல் சீட்டில் ஜாயின் பண்ணுற வரைக்குமான கம்ப்ளீட் கைடன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் த்ரூ பெய்டு சர்வீஸில். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இல்லை எனக்கு 1 or 2 doubts மட்டும் இருக்குது சார், அப்பப்போ எனக்கு கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்றவங்களுக்கும் நம்ம பெய்டு சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்னென்னா, ஒரு MBBS சீட்டுக்கு 20 பேர் போட்டி அப்படின்ற தகவல் கிடச்சிருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது MBBS சீட்டுக்கு மட்டுமே, இதில் BDS include பண்ணலை. ஓகேங்களா? நேற்று வரைக்கும் 25 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, ஐ மீன் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இன்னமும் 6 நாள் 7 நாள் டைம் இருக்குது. ஓகேங்களா? 7 நாளில் இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது 25 ப்ளஸ் ரெஜிஸ்ட்ரேஷன், 25 லட்சம் ப்ளஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அப்போது காம்படிஷன் லெவல் எப்படி இருக்குது, நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாற் போல் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நார்த்து நியூஸ் பேப்பர் ஒன்று நம்ம பார்த்துடலாம். இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 இயர்ஸ் ரெக்கார்டு ப்ரோக்கன். இது நம்ம காலையிலேயே போட்டோம், நேற்றும் போட்டிருக்கிறோம். NEET UG 2022 lakhs applications received, competition among 20 candidate for one seat. அதாவது ஒரு MBBS சீட்டுக்கு 20 பேர் போட்டி. இதில் மோஸ்ட் சீட்ஸ் இன் கர்நாடகா, கர்நாடகாவில் வந்து அதிகபட்சமான மெடிக்கல் சீட்ஸ் இருக்குது. மோஸ்ட் காலேஜஸ் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்குது. இது எல்லாமே இந்தியாவில் இருக்குதுங்க சார் அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதை வந்து நம்ம தமிழாக்கம் பண்ணியும், தமிழாக்கம் அப்படிங்கிறது நேரடியாக நம்ம கூகுளுடைய உதவியினால் தமிழ் டிரான்ஸ்லேஷன் போட்டு அதையும் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? நீட் யூஜி மே 10 சாலோம்கா, அதாவது 10 வருட ரெக்கார்டு அப்படிங்கிறது பிரேக் ஆகிருக்குது. 25 லட்சம், 22ங்கிறது பழைய டேட்டா. இப்போ 25 லட்சம் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டுமே முடிச்சிருக்கிறாங்க. MBBSக்கு ஒன் சீட் கே லியே 20, அதாவது ஒரு சீட்டுக்கு 20 பேர் போட்டியிடுறாங்க MBBSக்கு மட்டுமே அப்படிங்கிறது. ஏதோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டேன், ஏதாவது தவறு இருந்தால் இந்தியில் வல்லுநர்கள் யாராவது இருந்தால் தயவுசெய்து மன்னித்து கொள்ளுங்கள். சரி, ஓகே. இப்போ இதில் என்னங்க சார் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எந்த பயமும் வேண்டாம், நேரடியாக நம்ம வந்து தமிழில் போட்டு தமிழில் படிச்சுக்கலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், medical seats versus number of candidate. எத்தனை பேர்? ஒரு சீட்டுக்கு 20 பேர் போட்டி. ஓகேங்களா? சரி, இப்போது இதனுடைய முழு விவரம் என்ன அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நீட் தேர்வில் 10 ஆண்டு சாதனை முறியடிப்பு, 22 லட்சம் விண்ணப்பங்கள். அதாவது 22 லட்சம் அப்படிங்கிறது பழைய டேட்டா, சரிங்களா? இப்போது 25 லட்சம் அப்படிங்கிறது as per the Times of India news பேப்பரில் வந்த நியூஸ் அப்டேட்டு. ஒரு இடத்துக்கு 20 வேட்பாளர்கள், வேட்பாளர்கள்னா அப்ளிகன்ஸ் போட்டி. இதில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அதிக இடங்கள், நம்பர் ஆஃப் சீட்ஸ் அதிகமாக இருக்கிற state Karnataka, number of colleges அதிகமாக இருக்கிற ஸ்டேட்டு தமிழ்நாடு. நாடு முழுவதும் உள்ள 1.09 மருத்துவக் கல்லூரிகளில் இது வந்து முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து நேற்று நியூஸ் தான்.
அந்த ஆதாரில் சிக்கல் இருக்குது, அதை வச்சு அப்ளை பண்ண முடியல அப்படிங்கிறதெல்லாம் நேற்று வரைக்கும் டேட் முடிஞ்சுது அப்படிங்கிறது 9ஆம் தேதி நிலவரம். இப்போது டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அப்ளிகேஷனை வந்து திரும்பவும் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்கிறாங்க. கரெக்ஷன் விண்டோ 16ஆம் தேதிக்கு பிறகு ஓப்பன் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீட் யூஜியில் 10 ஆண்டு சாதனை முறியடிக்கப்பட்டது. இந்த இடத்துல 25+ அப்படின்னு மாற்றிக்குங்க. ஒரு MBBS இடத்துக்கு 20 பேர் போட்டியிடுகின்றனர். சரிங்களா? அப்போது நாட்டின் மிகப்பெரிய தேர்வுகளில் சேர்க்கப்பட்டுள்ள மருத்துவக் கல்லூரிகளில் நுழைவுத் தேர்வுக்கான NEET UG 2024 எல்லாத்துக்கும் இது மேலே ஒரு பெரிய கனவு, பெரிய மோகம். 10 வருட சாதனை முறியடித்து இதுவரை 25 லட்சம் விண்ணப்பங்கள் வந்துள்ளன அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்நிலையில் ஒரு இடத்திற்கு சுமார் 20 வேட்பாளர்களிடையே கடும் போட்டி நிலவுகிறது. பதிவு தேதி, நீட் பதிவுக்கான கடைசி தேதி மார்ச் 16. ஓகேங்களா? மார்ச் 16 2024 வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போது விண்ணப்பத்தில் இதெல்லாம் வந்து பழசு. சரி, இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நாடு முழுவதும் 17 மருத்துவக் கல்லூரி, அதாவது இந்தியா ஃபுல்லாக சேர்ந்து 17 நியூ மெடிக்கல் காலேஜ் வருது. அதில் 2023ஆம் ஆண்டில் 680 அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 1.05 இடங்கள் மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. இந்த ஆண்டு நீட் 2024இல் 706. அப்போது 17 சீட் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறனால, 17 காலேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறனால 706 மருத்துவ நிறுவனங்களில் MBBS படிப்புக்கு மொத்தம் 1.09 லட்சங்கள் உள்ளன, இடங்கள் உள்ளன. அதில் 1,09,000 MBBS, 1,09,000 MBBS, 26 BDS சீட்டு, அப்புறம் யுனானி, ஹோமியோபதி இதெல்லாம் இருக்குது. சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்ட் 10 இயர்ஸில் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன், நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் எப்படி இருக்குதுன்னா 3 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. கடந்த 10 ஆண்டுகளில் விண்ணப்பங்கள் கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகரித்துள்ளது. 2013இல் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் அப்ளிகேஷன் தான் வந்தது 2013இல். இப்போ வந்து கிட்டத்தட்ட 25 லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்குது. அப்போது இது வந்து 2013ஐ விட 2024இல் இங்கே 7 லேக்ஸாக இருந்தது. இங்கே வந்து எவ்வளோ வருது? 25 லேக்ஸ் ப்ளஸ் போயிட்டுருக்குது. ஓகேங்களா? அப்போ இன்டூ 3 டைம்ஸ்.
இது அப்போது இன்டூ 3 டைம்ஸ் அப்படிங்கிறனால நம்பர் ஆஃப் காலேஜஸ் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகலை. அதனால் காம்படிஷன் லெவல் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதில் என்ன சொல்ல வரீங்க சார் அப்படின்னா, ஒரே ஒரு MBBS சீட்டுக்கு 20 பேர் போட்டி. ஓகேங்களா? இது நாடு முழுமைக்கும் சேர்ந்து சொல்கிறோம். இது வந்து MBBS சீட்டுக்கு மட்டுமே இந்த போட்டி அப்படிங்கிறது. ஒரு சீட்டுக்கு 20 பேர் அப்படிங்கிறது MBBS சீட்டுக்கு மட்டுமே தான். பிடிஎஸ்க்கு இதில் கால்குலேட் பண்ணல. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 74 தனியார் மற்றும், அதாவது both government college and self finance college எல்லாம் சேர்ந்து 74 காலேஜ் இருக்குது. இதில் வந்து 11,650 சீட்ஸ் இருக்குது. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 70 மெடிக்கல் காலேஜ் தான் இருக்குது. ஆனால் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து அதிகம். தமிழ்நாட்டை விட இங்கே வந்து அதிகம், 11,745. தமிழ்நாட்டில் 74 மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. ஆனால் கர்நாடகாவில் 70 மெடிக்கல் காலேஜ் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 11,650 சீட்ஸ் இருக்குது. ஆனால் கர்நாடகாவில் 11,745 MBBS seats இருக்குது. ராஜஸ்தானில் 35 மெடிக்கல் காலேஜில் 5575 சீட்ஸ் இருக்குது. அந்தமான் நிக்கோபார், அருணாச்சல் பிரதேஷ், சண்டிகர், கோவா ஆகிய இடங்களில் தலா ஒரே ஒரு மெடிக்கல் காலேஜ் மட்டும் இருக்குது. டெல்லியில் வந்து 10 இடைநிலை கல்லூரிகள், 1497 இடங்கள் உள்ளன. சரி, ஓகே. அப்போது இந்த டேட்டா உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு இதை தெரியப்படுத்துங்க. காம்படிஷன் வந்து இந்த தடவை கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. ஒரு சீட்டுக்கு, ஒரு MBBS சீட்டுக்கு 20 பேர் போட்டியிடுறாங்க. லாஸ்ட் இயர் கட் ஆஃபை விட இந்த தடவை கட் ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பயப்படுத்துறதுக்காகவோ இல்லை உங்கள் குழந்தைகளை வந்து பேனிக் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை. வந்துட்டுருக்கிற செய்திகள் வந்து இந்த தகவல்களெல்லாம் கொடுக்குது. அதனால் இருக்கிற ஒரு 55 நாள், 55 நாள் இருக்குது. இந்த 55 நாளை ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போடுங்க. நம்பர் ஆஃப் டெஸ்ட் அதிகமாக எழுதுங்க. நிறைய ப்ரிப்பேர் பண்ணுங்கள். காம்படிஷனில் உங்களுக்கான ட்ரீம் காலேஜில் சீட்டு கிடைக்கிற மாதிரி உங்களுடைய ப்ரிப்ரேஷன் இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம், நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then, bye, see you, have a nice day and thanks for watching. Enjoy the Sunday. அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.